அன்பு படர்ந்த கொடியினிலே ஒரு அகந்தை குரங்கு தாவும், அதன் அழகை குலைக்க மேவும். கொம்பு ஒடிந்து கொடியும் குலைந்து குரங்கும் விழுந்து சாகும். கொம்பு ஒடிந்து கொடியும் குலைந்து குரங்கும் விழுந்து சாகும். சிலர் குணமும் இதுபோல் குறுகி போகும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் திருட்டு உலகமடா, இது கொள்ளையடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் திருந்த மருந்து சொல்லடா. அற்புதமானவர்களே, இப்போ நான் எடுக்க போகிற பதிவுக்கு இது முன்னோட்டம். திருட்டு உலகம், குருட்டு உலகம். அன்னைக்கே பட்டுக்கோட்டை ஐயா வந்து திரு MGR உடைய படத்தில் அவர் பாடின அந்த பாட்டை பாருங்க. அன்பு படர்ந்த கொடியாக இருக்க வேண்டிய வாழ்க்கை, அதில் ஒரு அகந்தை குரங்கு அந்த கொம்பில் தாவி, அந்த அன்பு படர்ந்த கொ அந்த அந்த கொம்பில் தாவி அந்த குலைந்து, அந்த கொடியை குலைந்து அந்த குரங்கு விழுந்து சாவும், கொம்பு ஒடிஞ்சு போயிடும். ஏன்னா அந்த அழகை குலைக்குது இல்லையா, அதனால என்ன ஆகுதுன்னா அந்த அன்பினுடைய அழகை குலைக்கிறதால அந்த குரங்கும் சாவுது, இந்த கொடியும் குலைந்து போகுது, அந்த கொம்பும் ஒடிஞ்சு போகுது. அது மாதிரி குறுகி போன உலகம், குறுகி போன இதயம் கொண்டவர்கள் இன்னைக்கு இருக்க பாருங்க. ஆட்சியும் இந்த ஆட்சி இலையும் அரசியலையும் நினைச்சா வேதனையாக இருக்கு, விரக்தியாக இருக்கு. என்னன்னா அரசியல் பிழைத்தார்க்கு அறம் கூற்றாகும்னு ஒரு அறத்தை முன்னிறுத்தி ஒரு இளங்கோவடிகள் அதனுடைய மூன்று முக்கியமான விஷயம் சொல்லுவார் சிலப்பதிகாரத்தில். அதில் ஒரு முக்கியமான விஷயம் இது, ஊழ்வினை வந்து உறுத்து ஊட்டும்னுவார். நம்முடைய ஊழ்வினை வந்து நம்மளுக்கு நம்ம விட விடாது. அது மாதிரி ஒரு அறம் சொல்லுவார், அரசியலில் வந்து நீ பிழை செய்யக்கூடாது. ஆனால் நீங்கள் பாருங்க, மொத்த பிழையும் அரசியலில் தான் இருக்குது. ஏன்னா இந்த பதிவு பாருங்க, நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு தனக்கு தனக்கு தனக்குன்னு தன்னை சார்ந்தவங்களே, இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஒரு விஜயதாரணின்னு நினைக்கிறேன், அவங்க சொல்கிறாங்க, இது திமுக இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, குடும்ப முன்னேற்ற கழகம்னு பகிரங்கமாக சொல்கிறாங்க. ஏன்னா தன்னை சார்ந்தவர்கள், தன் குடும்பம், தன்னை தன் இனம், இப்படித்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. அந்த அரசியலுமாகட்டும் ஆட்சி அதுக்கு தான் பயன்படுது. அது எப்படி அவங்களுக்கு அந்த அந்த திருந்தக்கூடிய எண்ணத்தையே கொடுக்கல. வேதனையிலும் வேதனையாக இருக்குது. பார்த்தா பாருங்க, இப்போ சமீபத்தில் திருப்பரங்குன்றத்தினுடைய நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் இருக்கும் தெரியும், ஒரு அற்புதமான நீதி, அப்பத்தோட நான் போட்டோம். அவரை பற்றி ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க. அதாவது இந்த திருப்பரங்குன்ற விவகாரம் போட்டு ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதியா இல்லை ஆர்எஸ்எஸ் ரவுடியான்னு ஒரு புத்தகம், முப்பது ரூபாய் அதுக்கு.
கீ கீழ் இது ஏதோ ஏதோ பதிப்பகம், கீழமை பதிப்பகம்னு ஒன்று இருக்குது. அது கீழ்த்தரமான பதிப்பகம் போல தெரியுது. முப்பது ரூபாய்க்கு பார்த்தா எனக்கு அனுப்புகிறாங்க. அப்படி வேதனையாக இருக்குது. எப்படி பாருங்க, ஒரு நீதிமன்றத்தினுடைய நீதியையே புறக்கணிச்சிட்டாங்க. ஒரு தனி மனிதன் செய்ய முடியுமா அதை? அப்போ அந்த அரசாங்கம் பாருங்க எங்கே போய் முடிய போகுது பாருங்க, அறம் எப்படி அறுக்க போகுது பாருங்க. நான் எதுக்கு வேதனையோடு சொல்கிறேன், எப்படி இருக்கு பாருங்க. சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நிறைய வாட்ஸ்அப்பில் வந்திருந்தாங்க, கலாநிதி மாறன் கையில் டெலிவிஷன், தயாநிதி மாறன் கையில் கேபிள் டிவி, உதயநிதி ஸ்டாலின் கையில் சினிமா, சபரீசன் கையில் ரியல் எஸ்டேட்டு. இங்கே பாருங்க, அதுக்கப்புறம் ஜெகத்ரட்சன் கை ஜெகத்ரட்சகன் கையில் ஹாஸ்பிட்டல்ஸ், துரைமுருகன் கையில் குடிநீர்கள் குடிநீர், கே என் நேரு கையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலேஜஸ்ஸு, வேலு இவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லிட்டு போகலாம். அப்படியே வந்தால் தமிழ்நாடு அரசாங்கத்தின் கையில் கோவில்கள், மக்கள் கையில் மது பாட்டில்கள், மாணவர்கள் கையில் கஞ்சா. இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலவரம்னு ஒரு அனுப்புகிறாங்க. வேதனையாக இருந்தது. எப்படி இதெல்லாம், இது எப்படி கருவறுக்க போகிறான் இறைவன், இந்த அறம் எப்படி அவங்களெல்லாம் கூறுபட்ட போதும் பயமாக இருந்தது எனக்கு. அதாவது அவங்களுக்கெல்லாம் தெரியவே இல்லை. உடம்புல ஒரு சூடு சொரணை ரோஷம் எல்லாம் இருக்கும் இல்லை, அதெல்லாம் இல்லை. என்னன்னா நாணமே இல்லை. நான் அகத்தில்லார் இயக்கம், நான் அகத்து இல்லார் இயக்கம் மரப்பாவை நானால் உயிர் மருட்டி ஏற்றுன்னுவான். நானும் உள்ளத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு மரப்பாவை செத்து போன ஒரு பொம்மையை செஞ்சு அதை கயிறு கட்டி ஆட்டுற மாதிரிடான்றான், மனுஷனே இல்லைன்றான். அறம் போலும் கூர்மையேனும் அறம் போலும் அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பில்லாதவர்ன்றார் ஐயா. பண்புடமில்லை. இப்படி இப்படிதான் இருக்கு இந்த ஆட்சி பாருங்க. இந்த மாதிரி நிலையில தான் நான் ஒரு செய்தி சொல்ல போறேன். திரு MGR உடைய ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி பாருங்க. அவருடைய ஆட்சியலுக்கும் நல்லா கவனிங்க, ஒரு ஆட்சியல் எந்த அளவுக்கு அவர் இருந்ததுன்னு சொல்ல போறேன் நான். பாருங்க, ஆட்சி கூட விட்டுருங்க, அரசியல் எப்படி வச்சிருந்தாரு பாருங்க. ஆட்சியில் விட்டுருவோம், நிறைய இருக்க சொல்லியிருக்கோம் நம்ம. ஒரு ஒரு நிகழ்வு எனக்கு ஞாபகம் வந்தது பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்தார். எழுபத்தி மூணில் திண்டுக்கல் எலெக்ஷன், அதுதான் முத்தாய்ப்பாக அவருக்கு அவர் யாருன்னு காட்டினது. அங்கே தான் அவர் வந்து நாலு முனை போட்டியில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மேலே ஒரு ஓட்டுகள் எக்ஸ் வித்தியாசத்தில் ஜெயிச்சார். சொல்லியிருக்காரு, அதை பற்றி நிறைய உங்களுக்கும் தெரியும். அங்கே ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்திருக்குது. திரு சோலை அவர்கள், எழுத்தாளர் சோலை அவர்கள் கூடவே இருந்தால் அவரை பற்றி கூட நான் நிறைய பதிவு போட்டிருக்கேன். அவர் சொல்கிறாரு, எழுபத்தி என்ன மூணில் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே MGR வந்து அரசியலில் பெரிய ஒரு ஒரு ஆளுமை பண்ண போகிறான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற நேரம். அப்போ அவர் சொல்கிறாரு, அந்த நேரத்தில் நாங்கள் வந்து இப்போ இருக்கு பாருங்கள் தலைமை கழகம், அது திரு ஜானகி அம்மாவுடைய சொத்து, அது திரு MGR கட்சிக்காக எழுதி வாங்கிட்டாரு. வாங்கிட்ட பிறகு அதே அந்த அந்த த கழகத்துக்குடைய பின்பகுதியில் தான் அண்ணா பத்திரிகை வந்தது. அப்போ அது முதல்ல தென்னகம்னு கே கிருஷ்ணசாமி பண்ணார். அது அண்ணான்னு அப்புறமா mgr வந்து நிறுவனர் ஆனார். அந்த அண்ணாவுடைய அச்சகமும் அந்த பத்திரிகை ஆஃபீஸ் எங்கே இருந்ததுன்னா அந்த தலைமை கழகம் இப்போ இருக்கு பாருங்க, அதுக்கு பின்னால் தான் இருந்ததான். ஒரு நாள் இந்த சோலை அவர்கள் அப்போ அங்கே அங்கே தான் வேலை செய்கிறார். ஒரு நாள் அவர் வேலை செய்யும்போது திடீர்னு கொஞ்சம் தள்ளி அந்த பின்னால் இருக்கிற அந்த அந்த அண்ணா அலுவலகத்துக்கு ப கொஞ்சம் நாலு வீடு தள்ளி தான் திரு எம்ஜி சக்கரபாணி பெரியவருடைய வீடு இருந்ததான். ஒரு நாள் பெரியவருடைய சக்கரபாணி ஐயாவுடைய ஒரு அசிஸ்டன்ட் உதவியாளர் வந்து நேராக இங்கே வந்து சோலைவளை கூப்பிட்றாராம், பெரியவர் உங்களை வர சொன்னாருன்னு. என்னடா வர சொல்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு போனாராம். போனால் அவருடைய வீட்டில் உட்காந்துங்கிறாரு. கூட ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. நான் போகிறேன், அது சோலை சொல்கிறாரு, நான் போகிறேன், திரு சோலைவேல் மறைஞ்சிட்டாரு, அவர் எழுதுறதா சொல்கிறேன். அவரு சொல்கிறாரு, நான் போகிறேன். போன உடனே கூட ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க, அவங்களெல்லாம் அப்படி போக சொல்லிட்டாரு. கண்காட்சி கண்காட்டி அவங்க போயிட்டாங்க. போயிட்ட உடனே நான் உட்காந்தேன், எதிர்க்கு உட்காந்தேன். விசாரித்தார். விசாரித்து எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அப்புறமா நீங்கள் எனக்காக தம்பிக்கிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், உங்கள் மேலே அளவு கடந்த ஒரு மரியாதையும் அன்பு இருக்கே அவருக்கு, அதை நீங்கள் சொல்கிறத விடவா நான் சொல்கிறது அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு பெரியவர் சொன்னார், இல்லை இல்லை, இந்த விஷயத்தை நான் சொல்ல முடியாது, நீங்கள் தான் சொல்லணும், சொல்லுங்கள் அப்படின்னேன். அவர் சொன்னார், ஒன்றும் இல்லை, நம்முடைய கழகத்தில் பொதுக்குழுவில் ஒரு உறுப்பினராக நான் வந்து என்னை வந்து வச்சுக்கணும்னு சொல்லுங்கள். அது சொல்கிறார் சோலை அவர்கள். அதற்கு முன்னாலேயே திண்டுக்கல் வெற்றிக்கு முன்னாலேயே பொதுக்கூட்டங்களெல்லாம் போய் பேசியிருக்கிறாராம் பெரியவர். அது மட்டும் இல்லை, பாலகுருவா ரெட்டியார்னு ஒருத்தரும் பரமனும் கூடவே இருப்பாங்களாம். ரெண்டு பேரும் சொல்கிறார், அவங்க தான் கூடவே இருப்பாங்க. அவர் தான் அவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் தான் பெரியவர் கூட்டு போவாங்களாம் பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம். திண்டுக்கல் பிரச்சாரத்துக்கு கூட பெரியவர் போயிருக்கிறார். அதனால் அவருக்கு கட்சியில் இணைந்து செயல் புரியணும், கடமையாற்றணும்னு ஒரு எண்ணம். அதனால் அவர் சொல்கிறாரு, பொதுக்குழுவில் ஒரு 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 உறுப்பினராக என்னை வந்து போட சொல்லணும், அதை நீங்கள் நான் சொல்ல முடியாது, நீங்கள் சொன்னால் தான் தம்பி கேட்பாப்புல, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அவர் எழுதுறாரு சோலை. அவர் என்ன ஒரு இமாலய ஒரு பதவியாக கேட்டார்? சாதாரண ஒரு ஐநூறு பேர் இருக்கிற ஒரு பொதுக்குழுவில் ஒரு சொல்கிறாரு இப்போ சோலை. அவர் பாருங்க, அவர் கேட்கறது ஒரு செயலாளர் பதவி இல்லை, அவர் கேட்கறது மாநிலத்தினுடைய ஒரு முக்கியமான பதவி இல்லை, ஒரு மண்டலங்களாக பிரிச்சுட்டு அந்த மண்டலத்துக்கு ஒரு மண்டலத்துக்கு என்னை வந்து தலைவராக்குங்க இல்லை செயலாக்குங்க சொல்லலை. ஒரு சாதாரண ஒரு ஐநூறு பேர் இருக்கிற ஒரு பொதுக்குழுவில் ஐநூறு பேருக்கு மேற்பட்ட பொதுக்குழுவில் ஒருத்தராக என்னை போட சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. அதை கூட நேரடியாக சொல்லாமல் எங்கிட்ட சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், சரி பரவாயில்ல, சின்ன சின்ன விஷயம் தானே கேட்குறாரு, சொல்லலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், நான் மனசில் வச்சுக்கிட்டேன். சில நாட்கள்லேயே ஆற்காடு சாலை இங்கே இருக்கு பாருங்கள் மாம்பழத்தில், அங்கே இருக்கிற அலுவலகத்தில் திரு mgr கூட பேச வேண்டிய ஒரு சூழல் வந்தது. கலகலப்பாக ஆரம்பித்து கலகலப்பாக பேசிகிட்டு இருந்தோம். நல்லா பேசி அதையும் சொல்கிறாரு ஒரு சோலை, அந்த அண்ணா சொன்னார் பாருங்க, அவர் சக்கரபாணி ஐயா சொன்னார் பாருங்க அண்ணன், அவர் சொல்லிட்டு வழி அனுப்ப வெளியே வராராம். யார? சோலையை. அவர் வீட்டில் இருந்து வெளியே பாதி அறை வந்த உடனே இதை பாருங்க, தம்பி நல்ல மூடில் இருக்கும்போது சொல்லுங்க, கவனிங்க, சிஎம் ஆகல mgr. இது எப்போ நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பின்னால்.
சிஎம்ஏ ஆகலை. அந்த நிலைமையில கூட தம்பிக்கிட்ட நல்ல மூடில் இருக்கும்போது சொல்லுங்கன்னு சொல்லி அமிச்சாராம். இதை மனசில் வச்சுக்கிட்டாராம். வந்து அதுக்கப்புறம் தான் ஆற்காடு சாலையில் பார்த்துருக்கிறாரு. பார்த்து ஒரு வேற விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு, கட்சி விஷயம் பேசி கலகலன்னு இருந்தாராம் mgr. அப்படியே மெல்ல போகும்போது உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு இவர் ஆரம்பிச்சாராம். சொல்லுங்க, ஒன்றும் இல்லை, பெரியவர் என்னை வந்து கூப்பிட்டு அமைச்சிருந்தாரு. அவர் வந்து ஒரு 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 சின்ன ஆசை இருக்குது அவர் மனசுக்குள்ளே, அவ்வளோதான் சொன்னேன். அப்போவே முகம் மாறிப்போச்சு. ஒன்றும் இல்லை, பெரியவர் வந்து கட்சியில் வந்து இணைஞ்சு கட்சியில் இணைஞ்சிருக்கிறாரு, கட்சியில் தன்னுடைய கடமையாற்றணும்னு நினைக்கிறாரு. அதனால் ஒரு பொதுக்குழு உறுப்பினராக அவர் நியமிக்கணுன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட முடிக்கலையாம். அது எழுதுறார் சோலை, நூறு மைல் வேகத்தில் ரத்தம் ஓடின மாதிரி இருந்ததுதான். நூ அவர் உடம்புல ஏற்கனவே செவசவன்னு இருப்பார். இந்த நூறு மைல் வேகத்தில் ஓடின மாதிரி அப்படியே அப்படியே செவந்து போச்சான் முகமும் அந்த உடம்பும் செவந்து போய் சொல்கிறாரு, வந்ததான் பாருங்க கோபம் முகத்தில், நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்களா, நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்களான்னு கேட்டாராம். அவ்வளோதானா சொல்லிட்டு, நான் துரைக்கிட்ட ஒரு தகவல் சொல்லியிருக்கிறேன், அவர் சொல்லுவார் உங்ககிட்ட, போயிட்டு வாங்க அப்படின்ட்டாராம். ஐயோ என்னடா இதுன்னு சொல்லி சொல்கிறார் சோலை, என்னையா இது மனுஷன், அவர் என்னையா கேட்டார்? ஒரு சாதாரண ஒரு பொதுக்குழுவில் இருந்தால் நம்ம ஏற்கனவே பேசிங்கிறோம், ஒரு ஒரு மரியாதை இருக்கும், ஒரு கடமையாற்றுறதுக்கு ஒரு உரிமை இருக்கும்னு நம்ம நினச்சவா, அதை கூட வந்து ஒரு மனுஷன் வந்து இந்த கோவப்படுறாரு, என்னையா மனுஷன் இவர் அப்படின்னு நினச்சிட்டேன். நான் நினச்சி அப்படியே ஒரு ஏமாற்றத்தோடவே நான் வந்தேன். வந்துட்ட பிறகு மறுநாளே என்ன அவர் சொன்னார், துரைன்னு சொன்னார் பாருங்க. துரைன்றது யாருன்னா தலைமை கழகத்தினுடைய பொறுப்பாளர், அவர் தான் செயலாளர், அது ரொம்ப முக்கியமானவர், ரொம்ப விசுவாசி mgr. அந்த துரை என்ன பண்ணாராம், மறுநாளே இவரை கூப்பிடுறாராம். யார? அதே பக்கம் அதே பக்கம் தான் ஒன்றா இருக்கிறாங்க, எங்கே அந்த அந்த அலுவலகத்தில், அண்ணா அலுவலகத்தில். அப்போ துரையை என்ன பண்ணாராம், கூப்பிட்டாராம். போனாராம். போன உடனே சொன்னாராம், சின்ன ஒரு தலைவர் சொன்னார், இனிமே பெரியவர் யாருன்னா பிரச்சாரத்தை கூப்பிட்டாங்கன்னா அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ல சொன்னார். நல்லா கவனிங்க, எவ்வளோ பண்பு பாருங்க. இனிமே அவரை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை, இனிமே யாராவது பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ல சொன்னார் உங்களை. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தை உங்ககிட்ட மட்டும்தான் சொல்ல சொன்னார், நீங்களும் உங்களோட வச்சுக்க சொன்னார். இவர் நினைக்கிறாராம் சோலை, என்னையா மனுஷன், இதை நம்ம அங்கே சொல்லலை, அங்கே கோவப்பட்டார், துரைக்கிட்ட சொல்லியிருக்கேன்னா அப்போ என்ன அர்த்தம்? ஏற்கனவே இது மாதிரி அவர் கேட்க கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் நான் ஒரு துரைக்கிட்ட ஒரு தகவல் சொல்லியிருக்கேன்னு சொல்கிறாரு பாருங்க. நல்லா கவனிங்க, எவ்வளோ தலைவன் எப்படிலாம் தொலைநோக்க யோசிக்கிறாரு பாருங்க. அப்பவே சொல்கிறாராம், இவர் சொன்ன உடனே நீங்கள் துரைக்கிட்ட சொல்லியிருக்க தகவல் சொல்லு, நீங்கள் நீங்கள் கேளு கேட்டுக்குங்க அப்படின்னு. அப்போன்னா என்ன, அவங்க கேட்கறதுக்கு முன்னாலேயே இவர் எச்சரிக்கையாக வச்சிருக்கார். யோசிச்சு பாருங்க நீங்கள். பரவாயில்லன்னு சொல்லிட்டு வந்துட்டாராம். வந்த உடனே மனசோட வச்சுக்கிட்டாராம். சில நாட்கள்லேயே மறுபடியும் mgr கூட பேச வேண்டிய சூழ்நிலை இருந்ததுதான். அப்போ தான் சொன்னாராம், சோலை, நான் ஏன் அண்ணனை வந்து கூப்பிட வேணான்னு சொன்னேன்னு சொன்னால், இது பாருங்கள், உங்களுக்கு தெரியும், அண்ணா தான் என்னை வந்து நாடகத்துலேருந்து நாங்கள்லாம் ஒன்றா தான் சினிமா கலையிலலாம் வளர்த்தவர். ஆனாலும் பாருங்கள் என்ன சொல்லுவாங்க இந்த உலகம், அண்ணனும் தம்பியும் சேர்ந்து கூத்தடிக்கிறாங்கன்னு சொல்ல மாட்டாங்களா? நான் தான் ஏற்கனவே அரசியல் இருக்கிறேன், அவரும் வேணுமா? இந்த உலகம் என்ன சொல்லும்? அண்ணனும் தம்பியும் சேர்த்து கூத்தடிக்கிறான்னு சொல்ல மாட்டாங்களா? அது மட்டும் இல்லை, அவர் இன்னொரு முக்கியமான காரணம் சொல்கிறார். பேரறிஞர் அண்ணா அவர் நினைச்சா அவருடைய வளர்ப்பு மகனை அரசியல் கொண்டு வந்திருக்கலாம் இல்லையா? அவங்கெல்லாம் அந்த பையங்கள்லாம் உழைச்சி வாழணும், திணிச்சு வாழக்கூடாது, நம்ம திணிச்சு வாழக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள மறுக்கல. எதுக்கு பாருங்க சொல்கிறாராம் சோலை, இது இதுதான் வந்து நாம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அடியும் பார்த்து நம்ம நடக்கணும் அப்படின்னு சொல்லி சோலைக்கிட்ட சொல்லி அனுப்புகிறாராம். சோலை எழுதுறாரு, என்னையா மனிதன், இப்பேற்பட்ட மனிதன் ஒரு அண்ணனுக்கு ஒரு பொதுக்குழு உறுப்பினராக வர்றதை கூட அவருக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாருன்னா அவர் எப்பேற்பட்ட மனுஷன். எதிரிகள் என்னென்ன பண்ணுவாங்க, அப்படியெல்லாம் கொடுத்தா என்னென்ன செய்வாங்கன்னு அரசியல் சதுரங்கத்தில் எதிரிகள் என்னென்ன காயை எடுப்பாங்க, எப்படியெல்லாம் செய்வாங்கன்னு முதல்லயே யோசிச்சு செய்கிறான். அவன் தான் ஏன் தலைவன். இதெல்லாம் படிக்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அந்த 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 வரலாறுலாம் தெரியும். எப்போ தெரியும்னா பாருங்க, அவர் எவ்வளோ பெரிய சூட்சுமத்தை சொல்றாரு பாருங்க. அண்ணா நினைக்கலையா? நம்ம சொல்றோமே அண்ணாவை சும்மா சொல்லிடல அவரு. அண்ணா கொள்கை அண்ணா கொள்கைன்னு ஏன் சொன்னார்னா, பேரறிஞர் அண்ணாவுடைய வழித்தடங்களெல்லாம் யோசிச்சிருக்கிறார். அந்த யோசிச்சு அவர் எப்படி நடந்தாரோ அதை போல நாம் நடத்தி காட்டணுன்றதுக்காக அந்த வைராக்கியத்தோடவே வந்திருக்கிறார். சொல்லிட்டு சொல்றாரு சோலை, பாருங்க, தன்னுடைய மனைவி ஜானகி அம்மா கூட அரசியலிலேயோ ஆட்சியிலேயோ அவர் வந்து எந்த காலத்திலையும் பண்ணதில்லை. எந்த பின்னால் கூட சொல்றார், பின்னால் கட்டுரை எழுதுறாரு, இதெல்லாம் பின்னால் கட்டுரை எழுதுனது. அவர் வந்து உள்ள ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது போறது எதுவுமே நடந்தது. அது மட்டும் இல்லை, என்னுடைய உறவினரோ என் மனைவி உட்பட யாருமே அரசியல் தலையீட்டிலேயோ ஆட்சியிலேயோ வந்தாங்கன்னா கூட அதை நீங்கள் ஏற்றுக்க கொள்ளக்கூடாதுன்னு பகிரங்கமாக ஒரு அறிக்கை தெரியும், உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் தெரியும். ஏன் சொல்கிறேன் பாருங்க, இப்படிப்பட்டவங்களெல்லாம் வாழ்ந்துங்கிறாங்களே, லட்ச லட்சமாக லட்சம் கோடி பல லட்சம் கோடி ஊழல் பண்ணிட்டு ஊழல் மலிஞ்சுக்கிட்டு அரசியல்லையும் ஆட்சியிலையும் தனக்கு மட்டும் போதும், தன் குடும்பம் மட்டும் போதும், எத்தனை இப்போ எவன் எப்படி போனா என்ன, தமிழ்நாடு எப்படி போனா கேடுகட்டா என்னன்னு சொல்கிறாங்களே. இங்கே ஒரு அரசியல் தலைவன் வாழ்ந்திருக்கானே, இப்படி வாழ்ந்திருக்கானே, அந்த அரசியல் தலைவனை பேசாத நாளெல்லாம் நாம் பிறவாத நாள் அல்லவா? நண்பர்களே, இந்த Thamizh Theயின் மூலமாக பல வகைகளில் பல விதங்களில் நாம் ஒரு சமுதாய நோக்கோடவும் சத்தியத்தின் நோக்கோடவும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம். புரட்சித் தலைவர் MGR ஐ பற்றி நாம் நிறைய அவருடைய பண்புகளையும் அவருடைய வல்லமையான குணங்களை பற்றியும் அவர் எப்படியெல்லாம் நெருக்கடி காலங்களுக்கு காலங்களில் கூட எப்படி உண்மையாக இருந்தார், எப்படி செயல்பட்டார், அந்த அற்புதமான சின்ன சின்ன நுணுக்கமான குணங்களையெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு இந்த ஒரு Thamizh Thee channel வந்து ஒரு ஏதுவாக பயன்படுது. அதுதான் அதோடைய அதோடைய வழிகாட்டியாக அதோடைய உண்மையாக அது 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 செயல்படுது. அந்த வகையில் இந்த Thamizh Thee சேனலுடைய எல்லா வகையிலும் உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் இந்த உடைய வளர்ச்சிக்கு உங்களால் இயன்ற அளவிற்கு உங்களால் முடியுமானால் உங்களுக்கு அந்த கொடுக்குற அந்த எண்ணம் இறைமை உங்களுக்கு உள்ளே உங்களை உகுத்துச்சுன்னா நிச்சயமாக இதை உதவுங்கள். நாங்கள் சிறை மேற்கொண்டு ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி இதை இதை பார்க்கின்றவர்கள் இதை மீண்டும் மீண்டும் இதை வந்து மீண்டும் மீண்டும் இதை பார்க்குறவங்க எல்லாரையும் நாங்கள் மீண்டும் வணங்குகிறோம்.